வெண்டைக்காய் ஃப்ரை அதுவும் நிறைய எண்ணெய் ஊற்றாமல் நல்லா சூப்பராக எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வெண்டைக்காய் வறுவலை தான். இதுக்கு வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் எடுத்துக்கிட்டேன். அதோட வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகம், ஒரு ஸ்பூன் வந்து மல்லி, அதோட மூணு வரமிளகாய், இதை வந்து நல்லா வந்து மிக்சியில் போட்டுட்டு அரைச்சிக்கலாம். இது மாதிரி அரைச்சி செஞ்சு பாருங்களேன், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த பொரியல். அது மட்டும் இல்லைங்க, இது சாதத்துக்கு சுட சுட சாதத்தில் இதை போட்டுட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்கும். ஸ்கூலுக்கு வந்து நம்ம லஞ்சுக்கு வந்து எப்போவாது ஏதாவது செஞ்சு கொடுக்கறதுக்கு டைம் இல்லைன்னா இது மாதிரி செஞ்சு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு கொடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா ரசம் சாதம், தயிர் சாதம், மோர் சாதம், சாம்பார் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக பொருந்தும். இது மாதிரி அரைச்சிட்டு பின்னாடி ஒரு மூணு பல்லு பூண்டையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்சியில் அரைச்சிக்கலாம். இது தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது, அது அப்படியே ட்ரையாக தான் அரைக்கணும். இது மாதிரி அரைச்சி வச்சுட்டு பின்னாடி நம்ம வந்து இன்றைக்கி ஒரு முந்நூறு கிராம் வெண்டைக்காய் எடுத்துக்கிட்டு அந்த வெண்டைக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வந்து காய வச்சுருங்க. காய வச்சுட்டு பின்னாடி வந்து இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட ஒரு ஃப்ரைங் பேனில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் ஊற்றிட்ட பின்னாடி இந்த கட் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதெல்லாத்தையும் வெண்டைக்காவை நல்லா போட்டு நல்லா எவ்வளோ முடியுதோ அவ்வளவு நல்லா முருகலாக நல்லா வறுத்து எடுத்துக்கிறணும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டு வறுத்துக்கலாம். இது மாதிரி செஞ்சு பாருங்களேன், ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும் இந்த வெண்டைக்காய் ஃப்ரை. எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரி செஞ்சு சாப்பிட்றத விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்லாம். இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கிறலாம். ஏன்னா வெண்டைக்காய் வந்து எல்லாத்துக்குமே தெரியும், ரொம்ப ரொம்ப சத்தான ஒரு காயிண்டு. அதோட வந்து ஒரு தட்டில் வந்து இது போட்டுக்கலாம் அந்த வெண்டைக்காவை வறுத்ததெல்லாம். இப்போ வந்து அதே ஃப்ரைங் பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, அதோட வர மிளகா. இந்த கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பெல்லாம் அரை அரை ஸ்பூன் எடுத்துக்கலாம். வர மிளகா ஒன்றை வந்து பிச்சு போட்டுட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். அதோட ஒரு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். அதோட ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் நல்லா போட்டுக்கோங்க, நல்லா மணமாக இருக்கும். இந்த வெங்காயம் நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகணுங்க, நல்லா முருகலாக வறுக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணியும் வச்சுக்கோங்க. முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட் எல்லாம் படிக்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது நல்லா வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டுங்க. நல்லா கிறிஸ்பியாக கலர் சேஞ்ச் ஆகிட்டு ப்ரௌன் கலர் ஆகிட்ட பின்னாடி நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா அந்த இது தேங்காய் இதெல்லாம், அதை வந்து இதோட சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா அந்த வெங்காயம் த வெங்காயம் அந்த மசாலா இதெல்லாமே நல்லா வந்து வதங்கிட்டோம். அதோட ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதோட நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா அந்த வெண்டைக்காய் இதோட சேர்த்துக்கலாம். நல்லா இப்போ எல்லா மசாலா இது வெண்டைக்காயெல்லாம் ஒன்றா சேரணுங்க. அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா வதங்கட்டும். இது நல்லா உப்பு பத்தலைன்னா என்னன்னு பார்த்துட்டு உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே வெண்டைக்காயில் உப்பு போட்டு தான் நல்லா வதக்கியிருக்கோம். ரொம்ப சீக்கிரமாகவே இது செஞ்சு முடிச்சிடலாங்க. அப்படி நம்மளுக்கு காலை டைம் இல்லைன்னா மொதல் நாளே வந்து வெண்டைக்காவை கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. வச்சுட்டு அடுத்த நாள் கூட இது மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம் ஸ்கூலுக்கு. சுவையான வெண்டைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.